சின்ன வயதிலிருந்து நம் எல்லோரும் பாரபட்சம் பார்க்காம ரசித்து கொண்டாடிய ஒரு உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ஒருத்தர் இருக்காரு. யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம ஜாக்கி சான் தான். நம்ம சின்ன வயசுல புருசுலி படங்களை பார்த்து ரசிச்சிருப்போம். புருசுலிக்கு அப்புறம் தொடர்ச்சியாக வந்து நம்மளை வந்து குஷிப்படுத்துறது, சந்தோஷப்படுத்துறது நம்ம ஜாக்கி சான் தான். அவருடைய படங்கள் பார்த்தாவே ஒரு துள்ளல், ஒரு எனர்ஜி வந்துடும், ஒரு ஸ்பீடு வந்துடும். ஏன்னா அவருடைய படங்கள் எல்லாமே ஆக்ஷன் படங்களாக இருந்தாலும் கூட, ரொம்ப பரபரப்பான படங்களாக இருந்தாலும் கூட அதில் காமெடியும் புகுத்தியிருப்பார். ஸோ உலகத்திலேயே ஹேட்டர்ஸே இல்லாத ஒரு ஹீரோ யார் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம ஜாக்கி சான் தான். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் நம்பர் 1 இடத்துல இருக்காரு. அவரை தாண்டி யாருமே இல்லை அப்படிங்கிறதா இது வரைக்குமான வரலாறு. ஸோ சின்ன வயசாக பார்த்துருப்போம், போலீஸ் ஸ்டோரி சீரீஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து ரஷ்யாவராக இருந்தாலும் சரி, ஷாங்காய் நூனா இருந்தாலும் சரி, ட்ரங்கன் மாஸ்டர், கராத்தே கிட்டுன்னு ஏகப்பட்ட படங்களை சொல்லிட்டே போகலாம். கராத்தே கிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போது அந்த கராத்தே கிட் படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுத்து முடிச்சு அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக உலகம் முழுக்க வலம் வருகிறார் நம்ம ஜாக்கி சான் அவர்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு உன்னதமான செயல் அவர் மேலே இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேசிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கு. ஏன்னா ஜாக்கி சான் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடியே தன்னுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பான விஷயங்களுக்கு அடிமையாயிட்டான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தார். தன்னுடைய சொத்துக்கள் தன் மகனுக்கு போகாது அப்படின்னு திடீர்னு ஒரு அறிக்கையை விட்டார். பார்க்குறவங்களுக்கு பகீர்னு ஆயிடுச்சு, இது நிஜம்தானோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம்பவத்தையும் அவர் பண்ணியிருக்காரு. என்னன்னா தன்னுடைய சொத்து இருக்கு பார்த்தீங்களா, 3400 கோடி மதிப்பிலான சொத்தை வந்து ஏழை மக்களின் படிப்பிற்காகவும் இயற்கை சீற்றங்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா நன்கொடையா ஜாக்கி சான் சேரிட்டபிள் ஃபவுண்டேஷனுக்கு கொடுத்துக்காரு. அவருடைய ட்ரஸ்ட்டில் வந்து எழுதி வச்சாரு. எந்த ஒரு நடிகரும் அப்படி பண்ண மாட்டாங்க. தன்னுடைய சொத்து தன்னுடைய பேரில் அக்கௌண்ட்ல இருக்குன்னு தான் இருப்பாங்க. ட்ரஸ்ட்டுக்கு போயிடுச்சுனாவே அது வந்து பொதுதான். என்னதான் ஜாக்கி சான் பேரில் அந்த ஃபவுண்டேஷன் இருந்தாலும் கூட அது வந்து இனி ட்ரஸ்ட்டுக்கான அந்த உரிமை தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இதை பார்த்த எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. இப்போ ஜாக்கி சான் சொன்னது என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்தே ஏழ்மையில் தவிச்சிருக்கிறேன், பட்டினினா என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ ஒருத்தருக்கு உண்மையாலுமே உதவி செய்யும் போது அவங்க அடையிற சந்தோஷம்தான் எனக்கு உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம ஜாக்கி சான் அவர்கள். ஸோ ஜாக்கி சான் மாதிரி எத்தனை ஹீரோக்கள் இப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம விரல் விட்டு கூட எண்ண முடியாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நடிகர், ஒரு மாபெரும் மனிதர். அவருடைய கராத்தே கிட் மட்டும் இல்லை, மற்ற படங்களை வெற்றி அடையணும், அவர் நீடூடி வாழணும்னு அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்ப நெகிழ்ச்சியாக பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.